Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னம்னா, இந்த vlog வந்து வெனஸ்டேவும் தேர்ஸ்டேவும் எடுத்ததுங்க. எனக்கு இந்த ரெண்டு நாள் எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் இந்த vlog போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம். வெனஸ்டே நான் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக தாங்க எந்திரிச்சிருந்தேன். ரித்வின் மட்டும்தான் அந்த அன்னைக்கு ஸ்கூலுக்கு போக வேண்டிய வேலை. ஸோ தம்பிக்கு மட்டும் எந்திரிச்சு லெமன் ரைஸ் மட்டும் செஞ்சு கொடுத்துட்டேன். தம்பியும் ஸ்கூலுக்கு வந்து கொண்டு போயிட்டான். மணியும் டியூட்டிலேருந்து வந்துட்டார். இன்றைக்கி அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெவன் ஓ கிளாக் தான் வீட்டுக்கே வந்தார். ரொம்ப டயர்டாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். வெயில் பயங்கரமாக அடிக்குது, என்னால் கொஞ்சம் தூரத்துக்கே வண்டி ஓட்டிகிட்டே வர முடியல அப்படின்னு சொல்லிகிட்டே புலம்பிகிட்டே வந்தார். அம்மா வந்து கம்மங்கூழ் வந்து அடிக்கடி செய்வாங்க. சரி ரொம்ப வெயிலில் இருந்து வந்திருக்காரு அப்படின்றனால வந்து அம்மா வீட்டில் போய் கம்மங்கூழ் கொஞ்சம் ஊற்றிட்டு வந்து கொடுத்தேன். அந்த அன்னைக்கு ஆஃப்டர்நூனுக்கு மேலே பெருசாக எதுவும் அப்புறம் vlog எதுவும் எடுக்கலைங்க. ஈவினிங் வந்து ரித்வின் வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் vlog வந்து கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன். வந்தவொடனே யானை மாதிரி வந்து எல்லாத்தையும் பயப்படுத்துகிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தான்.
சரி, நான் கூட போய் அளவா டீ குடிச்சிட்டியா?
நான் வர்றேன் பொறு. என்ன குடிக்கல?
அப்ப டீ
போய் ஆட்டு புழுக்கல்ல போலாமா? ஏன்
பாம்பு வெட்ட போறானாமா, ஜெயில போட்டுருவாங்க.
போய் ஆட்டு புழுக்க வந்து நம்ம தென்னை மரத்துக்கு போடணும், உரம் போடணும். அதனால போய் அள்ள போலாம்.
போயிட்டு வந்துட்டு நீ அப்பா கூட போய் ஹேர் கட் பண்ணிட்டு வா.
சரி, நீ அள்ள வேணாம், வா, நான் அப்பா அள்ளிக்கிறேன் வா.
அப்பா அல்லு, நீ திட்ட போறாங்க, போங்க.
பத்தி போயிட்டாங்க. ஆமா லேட்டு. இப்போ எந்த ஊருக்கு போறோம் தெரியுமா?
நீ போயிட்டு வந்த ஊர் தான்.
இன்னொரு ஊருக்கு போறோம், வேற ஊருக்கு. பாப்பா விட்டுட்டு போறோமே. பாப்பா பிடிச்சிக்கோ, பாப்பா பிடிச்சி.
அத்தை, மாமா, மணி, ரித்வின் நாலு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா ஊருக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஊரில் வந்து இந்த ஆட்டு புழுக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு இதுக்கெல்லாம் உரமாக யூஸ் பண்ணுவாங்க. அதனால் ஒரு இடத்துல கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறனால போய் அத்தை மாமா காலையிலே பார்த்து வச்சுட்டு வந்துட்டாங்க. மணி வந்ததுக்கப்புறம் ஈவினிங் போய் அதை எடுத்துகிட்டு வரணும். அவங்களே வந்து கொஞ்சம் பேக்கெட்லாம் போட்டு வச்சுருந்தாங்க, அந்த சாக்கு ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. மாமா போய் அதை சிந்திரும், நம்ம அங்கேருந்து தூக்கிட்டு வரோங்கள அப்படின்றனால போட்டு கயிறு போட்டு கட்டிகிட்ருக்காரு. இதை போய் இந்த தென்னை மரத்துக்கு ஃபுல்லாக போட்டு விட்டு அது கூட உரம் வச்சா கொஞ்சம் நல்லா மரம் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க போல். அதனால் இதை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ வந்து ட்ரை பண்ணுறதுக்காண்டி தான் இதை வந்து இப்போ வாங்கிட்டு இருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா மணியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அந்த அண்ணாங்க வீட்டில் தான் இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுக்க போயிருக்காங்க.
எது உனக்கு தெரியாது?
ஏ முட்டிட்டு கிட்ட வந்துடாத. அங்கே பாரு, அங்கே பாரு, முட்டை போகும் பாரு. இப்போ முட்டாதா உன்னையா?
முத்துப்பாண்டியா
உன்னைய முட்டாதா?
போய் கூட்டு கூட வாடா, ஏதோ ஒரு ஆட்டோ மணி, ஏதோ ஒரு ஆட்டோ போய் கூட்டம் நாங்கள் தச்சுட்டு இருக்கோம்.
ஆ கூட்டுறவா?
ஆமாம், அப்புறம் அதுக்காக என்ன செய்ய முடியும்?
இது என்ன ரித்வினா? இது இது என்ன? இது பேர் ஆடு. இவர் இவர் சண்டையை பாரு, சண்டை கெடுத்து பாரு.
அதே இத வந்து தொட்டு பார்க்கலாமா?
ஆ, அதை தொட்டு பாரு, இது ஒன்றும் பண்ணாது.
இது எப்படி தொட்டுன்னு சொல்லிட்டேன்.
சும்மா தொடு. இந்தா. ம்,
எனக்கு போயிடு.
ஒன்றும் பண்ண, அதை தொட்டுறாத. இங்கே பாரு, புறா வளர்க்குறான்டா. நான் கோழி குஞ்சு நினச்சிட்டு இருக்கேன். புறா பாரு, அங்கே ஒரு புறா பாரு.
தம்பி ஆட்டிட்டு வரப்பா.
இருக்கட்டுங்க.
அந்த இங்க வர அங்க வச்சிருக்காங்களா?
என்னது?
அப்படி தள்ளி விட்டுருமா.
என்னத்த
வெளியே வச்சு
யாரும் இல்லை. என்ன சண்டையா?
விளையாண்டுக்கிட்டு இருக்கானுங்க.
சரி சரி. வேணாம் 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 சாமி,
வேணாம் மாப்பிள்ள, வேணாம், நீ வா, பைக்கில் போகலாம்.
போயிட்டு வரேன்.
சரிங்க, போய்ட்டுறேன்.
ஆட்டோல உட்கார முடியாதா? வாடா வா.
நீங்க பைக்கில் வாங்க மாப்பிள்ள.
நீ அப்பா என் வண்டி ஏறுறா.
ஆ ஆ விடு, வரட்டும் வரட்டும் வரட்டுப்பா வரட்டுப்பா வரட்டும் வரட்டும்.
கண்ணுக்குட்டி வந்துருச்சாமா கண்ணுக்குட்டி. சரி தம்பி ஹேர் கட் பண்ணி விட சொல்லு.
சரி, எனக்கு அழகா ஹேர் பண்ணுமா?
ஆமா, கோடு போடக்கூடாதுல்ல தங்க.
போடு போடக்கூடாது, பிடிச்சிக்கோ.
ஒரு சருப்பு எங்கேயோ விட்டா.
போ, தெருவில் போய் சுற்றி பாரு. இங்கிட்டு இருக்கு, இங்கிட்டு இருக்கு.
சரி சரி பாய்.
ஆ மேலே மேலே ஆடக்கூடாது.
ஆடக்கூடாது ஆடக்கூடாது ஆடக்கூடாது.
ஆடினீன்னா முடி வெட்ட மாட்டேன்.
தம்பி கூட்டிகிட்டு போய் ஹேர் கட் பண்ணுறதுக்காண்டி அவர் போயிட்டார். பாப்பா உள்ளே கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு நானும் வந்து கொஞ்சம் ட்ரெஸ் மடிக்க வேண்டிய வேலைலாம் இருந்துச்சுங்க. அதை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அத்தை வந்து அப்படியே வந்து சீரியல் பார்க்கறதுக்காக வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க.
பத்து சுடு தண்ணி கொடுத்தியா?
ஆமா, அவனுக்கு அவனை குளிப்பாட்டி விட்டுறியா?
நான் இங்கே வண்டி கழுவ போறேன்.
வண்டியை கழுவிட்டு.
அவன் இதுலயே குடிக்கிறேன்றியா?
ஏய் சுடுதண்ணி போட்டு வச்சிருக்கேன்.
சுடு தண்ணி எதுக்கு போட்டு அடிக்கிற வெக்கையில?
இது அவனுக்கு வேக்கூர் இருக்கு தெரியுதா இல்லையா?
வேர்க்கு.
தர்றேன். ருத்வின் சும்மா நில்லு அப்படியே. எங்க ஓ, அவ்வளோதான் அவன் சந்தோஷம். பெருசா பேசுற.
வண்டியை கழுவிட்டு வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு போய் அவர் ஃப்ரெண்டை பார்க்குறக்காக போயிட்டாருங்க. டென் தேர்ட்டிக்கு தான் வந்தார். அதுக்கப்புறம் தான் வந்து சப்பாத்தியே சாப்பிட்றதுக்கே போட்டு கொடுத்துருந்தேன். இன்றைக்கின்னு பார்த்து வந்து நான் வந்து கொத்து சப்பாத்தி செஞ்சுருந்தேன். நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். சரி வந்தோன்னே சூடாக சாப்பிட்லாம்னு நினச்சோம். பட் வந்து அவர் ஃப்ரெண்டை பார்த்துட்டு லேட்டாக தான் வந்தார். பத்து லேட்டாக வந்தனால கொஞ்சம் தான் சப்பாத்தி, இதவே உங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து சாப்பாடை போட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்.
பையம்மா
அது வந்து கிளி சத்தம்.
என்ன சவுண்டு கேக்குது? என்ன சவுண்டு கேக்குது? கீ கீன்னு
அது ஊர் பேர் சத்தம்.
யூபிஎஸ் சத்தமா? ஆமா.
நைட்டு ஃபுல்லாக கரண்ட்டே இல்லைங்க. ஒரு ஒன் ஓ கிளாக்கு போனது. மறுநாள் காலையில் தேர்ஸ்டே மார்னிங் வந்து ஒரு நைன் ஓ கிளாக் தாங்க கரண்ட்டே வந்துருந்துச்சு. அம்மாங்க வீட்டில் யூபிஎஸோட சார்ஜே வந்து டவுன் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களோடது கம்மியான அளவு பவர்ஸோடைய தான். நம்ம வீட்லேயும் வந்து ரெண்டு ஃபேனு, அத்தை அவங்க வீட்டில் ஒரு ஃபேனு, இதெல்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. கரண்ட்டு எப்படி இருந்தாலும் எப்போ வரப்போகுதுன்னு தெரில அப்படின்றனால நானும் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு கிச்சன் லைட்டில் மட்டும் போட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். குழம்பு பார்த்திங்க அப்படின்னா மொதல் நாள் வேறு சுண்டல் குழம்புக்காக எல்லாம் ஊற வச்சுட்டேன். எப்படா அரைக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் அதனால் போய் அம்மிக்கல்லையே அரைச்சிட்டு வந்துட்டேன்.
நைட்டெல்லாம் ஏற்கனவே கரண்ட் இல்லை பாப்பா, வேர்த்து ஊத்துது, ஏகப்பட்ட வேலை இருக்கு. நீ நொய் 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 நொய்னு அச்சுற. அவனை குளிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நீ போய் நானும் சேர்ந்து குளிக்கிறேங்கிற. இது என்ன சாட்சா? நானும் சேர்ந்து குளிக்க போறேன்னு எடுக்க.
ம்.
ஆ, நைட்டு ஃபுல்லா கரண்ட் இல்லை. யூபிஎஸ் எப்ப நிக்க போகுதுன்னு தெரியல. யாரு இந்த மாதிரி நம்மளை சாப்பிடு. ஐயோ, கோவத்துல தள்ளி விடுறாளே. ஜி, யார்கிட்ட சொல்லி தருவ? நீ போனேன்னு அம்மா அடிப்பேன்.
மகிழினி வெளியே ரித்வின் வந்து அம்மா குளிக்க வச்சுட்டு இருந்தாங்க. போய் தண்ணியில் விளையாடணும் அப்படின்னு சொல்லி இப்போ அடம் பிடிக்கிறாளேன்னு சொல்லிட்டு நான் தூக்கிட்டு வந்துட்டேங்க. வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பாப்பாட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் மணி வந்து அவரும் வந்து டியூட்டி கிளம்பிட்டாரு.
நேரமாகுது. எங்க எங்க உன் ஹேர் கட்டையும் உன்னையும் காட்டு. பயமா இருக்கு. நட வேன் வரப்போகுது. பாய்.
பாய்.
அந்த அன்னைக்கு கொஞ்சம் எனக்கு வேலை அதிகமாக இருந்துச்சுங்க. அதனால் பெருசாக vlog எதுவும் எடுக்கலை. ரித்வினும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். எனக்கு கொஞ்சம் ஈவினிங் சந்தைக்கெல்லாம் போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அதனால் பிள்ளைகளை வீட்டில் விட்டுட்டே போகிறேன்.
கருப்பு சூப் போட்டு போ. அங்கே நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கு, நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கு, நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கு.
அங்க இருக்குது, அங்க இருக்குது, இங்க இல்ல, இல்ல இங்க இல்ல சாமி.
இன்றைக்கி ஒரு செம அதிர்ச்சின்னே சொல்லுவாங்க. ரித்வினை நான் வரலம்மா, நீ மட்டும் போயிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லிட்டான். பாப்பாவும் நானும் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தா. சந்தோஷம், ரெண்டு பேருமே இன்றைக்கி வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சந்தைக்கு வந்துட்டேன். என் கூட இன்னொரு அக்கா வந்திருந்தாங்க. நம்ம வீட்டில் எப்பயும் இருப்பாங்கல்ல ஒரு அக்கா, அந்த அக்காவும் சேர்ந்து வந்திருந்தாங்க. ரெண்டு பேருமே காயெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்புனோம். சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஆயிடுச்சுங்க. ஆனால் அப்போவே நல்லா இருட்டான மாதிரி சந்தையில் நிறையா கூட்டம் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். வாங்கிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்தோடனே பிள்ளைங்க ஓடி வந்து அழுக ஆரம்பிச்சுட்டாங்க.
ஏ இங்க பாரு அம்மா, இங்க வா நீ ஒரு நிமிஷம். நீ தானே போயிட்டு வாமான்னு சொன்ன, நீ தானே சொன்ன பாப்பா பாத்துக்கிறேம்மான்னு சொன்னியா இல்லையா? ஏய் பாப்பா அழுத? யார் அடிச்சா? தாத்தா அடிச்சிருச்சா?
கண்ணு குட்டிச்ச.
உன்னையும் தாத்தா அடிச்சிருச்சா? உங்க ரெண்டாவது மேய்க்கிறதே பெரிய விஷயம், அது இன்ன வரைக்கும் பார்த்துக்கிட்டதே பெரிய விஷயம் இல்லையா?
அம்மா நீ வந்து தாத்தா, நீ வந்து தூ போட்டு.
வா நட போய் டூ போடலாம். நட நட போய் தாத்தா டூ சொல்லலாம் வாங்க. போ நட நட வேணாமா போ.
நான் தூ போட்டு துப்பாங்க துப்பாங்க
ஆ டூ டூ மாங்காய் துப்பாக்கி மாங்காய் சொல்லு. பாரு டூ விட்டுரு பாப்பா, டூ நீ டூ விட்டுரு தங்கா.
தூ போட்டு
டூ போட்டாச்சு போ.
தூ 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 தூ.
அப்பா வரட்டும் சொல்லிடு.
அப்பா ஒண்ணுன்னு நான் சொல்லுவோம்.
உனக்கு தான் கிரீன். தங்கா தங்கா கீழே கொட்டி ஒவ்வொன்றா பெருக்கி வை தங்க அம்மாவுக்கு. வா இங்க வா.
சந்தைக்கு போயிட்டு வந்த காய் எல்லாமே எடுத்து ஃப்ரிட்ஜில் எல்லாம் வச்சாச்சுங்க. அவ்வளோதான். இன்னும் நைட் டின்னருக்கு வந்து அம்மா வந்து தோசை ஊற்றிருந்தாங்க. போய் பிள்ளைங்களுக்கு ஊட்டி விட்டு நானும் வந்து சாப்பிட வேண்டியதான். இந்த vlog வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.